இப்போ உதயநிதி ஸ்டாலின் மரணம், மு க ஸ்டாலின் பதவி பறிப்பு, இதான் கடவுள் சொல்ற தீர்க்க தரிசனம். நடக்குமா நடக்காதான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நீ என்ன பெரிய இவனா, உன் கடவுள் பேசுறாரா, நீ பெரிய மகானா மாமனிதனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ உன் என்ன சாதிச்சதுன்னு கேட்டீங்கன்னா அதையும் சொல்றேன். ஏற்கனவே என் தேவனாய காத்த கடவுள் என்னிடம் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எவைகள் நிறைவேறுக்குன்னு சொல்றேன், பார்த்துக் கொள்ளுங்க. பலமுறை சொல்லிட்டேன் நானு, இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஜெயலலிதா மரணம் ஒண்ணு பதினாறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறு இடத்துக்கு சொல்றாரு, அப்புறம் பதினஞ்சு சொல்றாரு, அப்புறம் என்ன சொல்லிட்டு வராரு. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பத்து மாதம் கழித்து மரணம் அடைகிறார். தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. உடனே ஜெயலலிதா மரணம் அடைந்த உடனே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் பதவி இருக்கிறார். அப்போ கடவுள் சொல்ற தீர்க்க தரிசனம், அந்த பதவியை முதலமைச்சர் பதவி நான் தான் கொடுத்தவனுக்கு, அப்போது தற்காலிகமானு சொல்றாரு. எப்போ ஜெயலலிதா மரணம் மரணம் அடைஞ்சு அஞ்சு பன்னெண்டு மரணம் அடைய பண்ணிடுறாங்க.